மச்சான் வணக்கம் மச்சான், வாங்க. வணக்கம் மச்சான், வாங்க. எப்படி இருக்கிய? சுகமா இருக்கீங்களா? சூர்யா பிரபா வணக்கம் வணக்கம். வணக்கம் மச்சான். நான் வேலைக்கு போன இடத்துல சாப்பாடு வாங்கி தந்தேன் மச்சான். நான் வேலைக்கு போன இடத்துல, நான் நம்ம வேலைக்கு போன இடத்துல சாப்பாடு வாங்கி தந்தேன். ஹோட்டல்லேருந்து தான் வாங்கி தரணும். உச்சைக்கெல்லாம் சாப்பிட்டேன் மச்சான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சரியா தெரியலண்ணா. ஓகே, என்னிடுங்க. இப்போ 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 தெரியும் என்ன, இப்போ தெரியும். இப்போ தெரியுதா? இப்போ தெரிஞ்சிருக்குமே, அப்படிதானா? ஓகே. இந்த பூஞ்சி கூட என்ன இனிப்பு தெரியுமா? சும்மா இனிப்பு.
நைட்டு கஞ்சி தான். நைட்டு நான் வீட்டுக்கு போனேன், சாப்பிட்டுன்னு வந்தேன். நைட்டு கொஞ்சம் போல் கஞ்சி வைப்பேன். இதில் நீ வீட்டில் நம்ம கஞ்சி என் கலங்கம் தான் பிடிச்சோம் மச்சான் கிட்டவா. நைட்டு கஞ்சி என் கலங்கம் எனக்கு ரொம்ப பிடிச்சோம். அதான் கஞ்சி சாப்பிட்டு தந்துடணும், வேண்டாம் நான் இங்கே வைப்பேன்னு சொல்ல. மச்சான் நீங்கள் லைவ் போடுங்க மச்சான், என்ன அப்போ தான் சப்ஸ்கிரைபர் யாரும் உங்களுக்கு கொஞ்ச நாளாட்டே அப்படியே நிற்குது. சே, உங்கள் கூட அந்த எல்லாம் என்ன மேலே 2K 3K 5K ஆகி போயிருக்காங்க. கொஞ்சம் லைவ் எல்லாம் போட்டு அப்படியே சேனலை அப்படியே கொண்டு வரணும் பிக்கப் பண்ணி, சரியா? சுதீசன் சுதீசன் ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க, வணக்கம்மா வணக்கம். என்ன சுதர்சனி வணக்கம் வணக்கம்மா, வணக்கம் வணக்கம், வாங்க. எப்படி நல்லா இருக்கீங்களா? சக்கை வந்து நின்றீங்க அக்கா, வாருங்க. ஓ இந்த எலியை பாரு, யாரும் காணல. மச்சான். ஆமாம் மச்சான், இப்போ நம்ம லைவ் எல்லாம் இப்படி தான் போகுது. நான் லைவ் போடாண்டான் தான் இருப்பேன். பின்ன ஈவினிங் எந்த 5:30 ஆகச்சுல நமக்கு ஒரு இதான். அப்போ சும்மா 4 பேர் வருவனு பேசின்னு போனேன். அக்கா வாங்க அக்கா, வணக்கம் வணக்கம் எல்லாரும். ஹாய் மக்களே, வாருங்கண்ணா. வரிக்கை சக்கையானு வரிக்கை சக்கை வருவா மச்சான். கண்டினியூவாக லைவ் போட்டால் தான் வியூஸ் கிடைக்கும். நம்ம சும்மா விட்டு விட்டு போட்டாச்சுனால. வணக்கம் வாங்க சேச்சி, வாங்க, வணக்கம் வணக்கம், thank you. வாங்க வாங்க வாங்க. லைக் இட்டுலே லைக் നിങ്ങൾ ഇടണ്ട, ലൈക്ക് ഇടേണ്ട കാര്യമേ ഇല്ല. കൈ നൊന്ന് നിങ്ങൾ ആരും ലൈക്ക് ഇടരുത് കേട്ടോ. നമുക്കൊരു ടൈം പാസ് அவ்வளோதான். மச்சான் வாங்க மச்சான், போயிட்டுலான்னு. 4 பேரில் ஆயிட்டு இருக்கேன் மச்சான். மச்சான் லைவ் போடுங்க. என்ன நம்ம இந்த ஆர்யா அவங்க அந்த அக்காலாம் சேனல் என்ன சப்போர்ட் பண்ணுங்க, உங்களும் சப்போர்ட் தரணும்.
மச்சான். ஓ, first like. Oh, thank you மச்சான், thank you like. மச்சான், இந்த சக்கை பாக்கத்தில் சாப்பிடணும் போல இருக்கா மச்சான். சூப்பர் டேஸ்ட் மச்சான். பார்த்தீங்களா? சஜிதா சிஸ்டர் வாங்கம்மா, வணக்கம். எப்படி சமாளித்தீங்களா? நிறைய நாளாச்சு. நான் இப்போ லைவ் வீடியோ கிடையாது கேட்டாளா? நீங்கள் லைவ் வீடியோலா உங்களை? ஹாய் வணக்கம் வாங்க. லைக்கு சப்போர்ட்டு உறவுகளை யாரும் பண்ண மாட்டேனுமா? அது குழப்பம். நான் வாரேன் மேல்புறம். வாருங்க, எப்போ வருவியா? என்ன பாருங்க சக்கை அழகா எப்படி இருபத்தல. நான் கொஞ்ச நாள் போடல லைவ், பார்வையாளர்கள் குறை, அதனால போடவே இல்லை. வரிக்க சக்கையா செம்ம டேஸ்ட்டு. வேலையை போயிட்டு இப்போ தான் வந்தேன். வந்தோடனே நீ 5:45 ஆயிட்டு லைவ் போடு. அப்போ நீ கொஞ்ச நேரம் லைவ் போட்டு பேசுவோம். நம்ம மக்கள்கிட்ட பேசி நிறைய நாள் ஆச்சு, பேசுவோம். நீங்கள் லைவ் போட்டலா? நண்பா வணக்கம். வாங்க சரவணன், வாங்க வாங்க ப்ரோ, வணக்கம் வணக்கம். வேலூர் மாவட்டம் என்ன தெரியும் ப்ரோ. வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்குதியா? நல்லா இருக்கேன். எட்டாவது லைக் போட்டேலா? லைக்கு எல்லாம் போடாண்டா, ஒன்றும் குழப்பம் இல்லை. நான் சும்மா ஒரு டைம் பாஸ். பாருங்க அப்புறம் எப்படி எப்படி ப்ரோ சேனலில் எப்படி போகும்? ஆமாம் பாருங்க. வந்த இல்லை நம்ம சோர்ஸில் ஒரு கமெண்ட் போட்டுருவோங்க. என்ன நம்மளை கொண்டு வீடியோ எடுக்க இப்படி தான் முடியும். என்ன என்னால் என்ன കൊണ്ട് இப்படி தான் வீடியோ எடுக்க முடியும். வேற ஒன்றும் தெரியாது நமக்கு. ചക്ക മധുരം ഉണ്ടോ? അടിപൊളി മധുരം സൂപ്പറാണ് കേട്ടോ. വരിക്ക ചക്കയാണ് കേട്ടോ. சேனல் ரொம்ப மோசமாக போகுதா? என்ன செய்ய, நீங்கள் ஓன் வாய்ஸில் போட்ட பிறகு போகல, அப்போ நம்ம எல்லாம் போட்டால் போகுமா? நமக்கு பரவாயில்ல, அப்படி போயிட்டுருக்கு. 5K 10K பரவாயில்ல. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, வணக்கம் வணக்கம். சக்கை குழப்பம் இல்லை கேട്ടോ, അടിപൊളി ചക്കയാണ്, വരിക്കയാണ്. உங்கள் ஃபோனில் ஃப்ரண்ட் கேமரா சரி பண்ணலா? கிளியர் இல்லாமல் இருந்து பொலி ப்ரோ. அதான் என்ன சுனிதா சிஸ்டர் ஹாய்மா வணக்கம். சுனிதா சிஸ்டர் வா வணக்கம். എന്താ ഉണ്ട് പിന്നെ? நம்ம வாங்க வாங்கண்ணா. லைக் കിട്ടില്ലേ? Super jack fruit. Friends bro, നമ്മുടെ ഷോർട്സിൽ കമൻറ്റ് ഇട്ട് പോകുക കേട്ടോ. ഞാൻ ലൈവ് കഴിഞ്ഞിട്ട് ഞാൻ എൻ്റെ ഷോർട്സിൽ കമൻറ്റ് ഇട്ടവർക്കെല്ലാം റിപ്ലൈ ചെയ്യും. അപ്പോൾ ഞാനും തീർച്ചയായിട്ടും എൻ്റെ ചായ കുടിച്ചോ? ചായ കുടിച്ചു കേട്ടോ. എൻ്റെ ചാനൽ, ഓ ചാനലല്ലേ, ഓക്കെ. തീർച്ചയായിട്ടും എൻ്റെ ഷോർട്സിൽ ഒരു കമാൻഡ് ഇട്ട് വെക്ക് കേട്ടോ. തീർച്ചയായിട്ടും. എന്നാ இல்லை ப்ரோ, மாற்ற சொல்லிட்டாங்க. ஓ அப்படியா? ஃபோனுமா ஒரு புதிய ஃபோன் வாங்குங்க. என்ன ஒரு விவோயில் வாங்குங்க. என்ன விவோயில் வந்து ஒரு நல்ல நல்ல கிளாரிட்டி இருக்கும். இந்த சாம்சங்லாம் போதாது இந்த கிளாரிட்டி. இது இவ்வளோ ரூபா கொடுத்து வாங்கி வேஸ்ட்டு, கிளாரிட்டியே கிடையாது, ஏமாத்துதான். பிரபு வணக்கம், வாங்க வாங்க வணக்கம். அக்கா வாருங்க. ஐயோ அக்கா வாருங்க. அக்கா எப்படி இருக்குதியா? அக்கா நமக்கு கஞ்சி காய்ச்சி தான் அக்கா தெரியும். என்ன நமக்கு யாரும் கிடையாது. வாருங்க ப்ரோ. நான் ஒரு டவுட்டு கேட்கலாமா? எந்த டவுட் வேணாலும் கேட்கு കേട്ടോ, ഒരു കുഴപ്പമില്ല, ഞാൻ പറയാം. தம்பி 10வது லைக்கு என்னோடது. அக்கா ஆதிரா அக்கா வாருங்க. என்ன அக்கா உங்க கமெண்ட் எல்லாம் பார்த்தாங்க என்ன, thank you. என்ன நம்ம சேனலை பார்க்கறதுக்கு. ஓப்போ இல்லை, இது ஓப்போ இல்லை, இது வந்து எந்த ஃபோனு? இது சாம்சங் அல்ட்ரா ആണ് കേട്ടോ. മോശമാ, വേസ്റ്റാ. സാംസങ് അൾട്രാ ആണ്, എന്നിട്ടും ക്വാളിറ്റി കുറവാണ്. എല്ലാം കള്ളം പറയുന്നതാ. ഫോട്ടോ എടുക്കും കേട്ടോ, സൂപ്പറായിട്ട് ഫോട്ടോ എടുക്കും. വീഡിയോ എടുക്കുമ്പോൾ നമുക്ക് അത്രയും ക്ലിയർ കിട്ടുന്നില്ല.
ஓப்போ குழப்பம் இல்லை. விவோ வாங்குங்க கேட்டா. விவோவில் ஒரு 67க்கெல்லாம் சூப்பர் ஃபோனு கிட்டும். அடிப்பொலி ஃபோனு. என்ன பண்ணுறீங்க? சக்கை சாப்பிட்ருக்கேன்னா ஆதிராக்கா வாங்க போயிட்டேளா? விவோவில் 67 மாவு கேட்டா வாருங்கம்மா, வாங்கம்மா, வணக்கம் வணக்கம். சூப்பர்மா, உங்கள் சேனலுக்கு கொள்ளாமா இப்போ காமெடியாக போட்டுது, அது நல்லா சூப்பராக போகுது. என்ன அடிபொலிம்மா, இப்படி தான் இருக்கணும். என்ன இன்னும் நல்ல முறையில் வரேன். என்ன சூப்பராக வரலாம் உங்கள் சேனலில். நான் பார்த்தது தான் இருக்கேன். என்ன எப்படி இருக்கேன்? நான் சும்மா இருக்கேன். நேற்று உங்கள் சேனலில் கமெண்ட் போடலை, கொஞ்ச நேரம் பார்த்துட்டு லைக் போட்டுவிட்டு போனேன். உங்கள் லைவும் குறவு தான் நான் பார்த்தேன். இப்போ எல்லாம் லைவ் எல்லாம் குறவு தான். கொஞ்சம் அறையாக இருந்து போட்டால் தான் நல்ல வியூஸ் கிடச்சும். நமக்கு அது தேவை கிடையாது. நம்ம எல்லாம் நிறைய லைவ் எல்லாம் பார்த்து தான் இருக்கேன். ஜாயின் பண்ணுங்க, 11:30க்கு மேலே மெம்பர்ஷிப் லைவு உள்ளதை நான் சொல்லி எங்க கேட்டலாம். அந்த பைசா உங்களுக்கு நிலைக்காது. அப்படியே ஆஸ்பத்திரியில் கொண்டு கொடுத்துருவே என்ன. ஆமாம்மா, எனக்கு ஐயோ ஐயோ என்ன செய்ய காக்கா என்ன நம்ம பலாப்பழம் சீசன் தான் கேட்டலாம். நான் உங்களை சொல்லல என்ன, நான் நேற்று 1 2 லைவ் பார்த்தேன். அதுக்கு தான் சொன்னேன். கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ போட்டு கஷ்டம் ஒன்றும் நம்ம செல்லாண்டான். உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டேன். நான் வேற சொன்னேன் அப்படி. டேவிட் தெரியுமா உங்களுக்கு? ஆமாம் தெரியும். ஏன்? ஆமாம் ஆதிராக்கா வாருங்க. சக்கப்பழம் சரவணா, டேவிட் தெரியும். டேவிட் பிள்ளையா? டிவிகே மணி வணக்கம். வாங்க மணி வாருங்க. இல்லைம்மா, நான் உங்களை யாரையும் சொல்லலை. நான் வந்து எனக்கு சிமிஸ்டர் அக்கா வாங்க வாக்கா. இல்லை மக்கா, நேற்று வந்து நான் 1 2 லைவ் பார்த்தேன். சீக்கிரம் மெம்பர்ஷிப் சேருங்க. 11 மணிக்கு மெம்பர்ஷிப் லைவ். தேவையா இதெல்லாம் உள்ளது. அந்த பைசா வேலு மிஞ்சவே செய்யாது. 10 பேருக்கு நீங்கள் கிடச்சுனா கொஞ்சம் பாவத்துக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ண செய்யலாமா? அதெல்லாம் நம்ம பேச வேண்டிய காரியம் இல்லை. நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போவோம். நமக்கு உள்ளது மாதிரி. மக்கா வாருங்க மக்கா, எப்படி இருக்குதியா? நிலைக்காது, கண்டிப்பாக நிலைக்காது. அவனு ரத்தம் சிந்தி, வணக்கம் வணக்கம். அவனு ரத்தம் சிந்தி வெயிலில் நின்று கஷ்டப்படியணும். அது சாதாரண மனுஷன் தான். அவன் மெம்பர்ஷிப் 10,000 ரூபா, 9,000 ரூபா. எப்படி இருக்கீங்க மக்கா? சாப்பிட்டேடா மக்கா? நான் சாப்பிட்டேன் மக்கா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
மக்கா இப்பதான் இது சக்க சீசன் ஆயிருக்கு கேட்டலாம் மக்கா. மாவு கடை லைக் லைக் போட்டியலா? நம்ம வந்து ஜாயின் பண்ணி சொல்லியதுல பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து மெம்பர்ஷிப்னு சொல்லி வேற ரீதியில் இப்போ நான் மூணு நாலு செக்ஷன் ஒரு ஆட்கள் இருக்காங்க. அவங்க லைவ் போடுறது வேற டைப் அவங்க கேட்டல. அதான் சொன்னேன். ஆசாரி பழமா? ஆ வா, ஆசாரி பழம் தான். ஜோசப் அண்ணா வணக்கண்ணா, வணக்கம் அண்ணா, வணக்கண்ணா. ஆமாம் பார்த்தேன். நீங்கள் எல்லாம் வீடியோ எடுக்கணும்னா எவ்வளோ நேரம் ஆகும்னு எனக்கு தெரியும். என்ன நீங்கள் வந்து அந்த காமெடி வீடியோ போடியதெல்லாம். என்ன அப்படியா? அப்படியா? வாவ் சூப்பர், அடிபொலி. பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச நான் சாப்பிடுவேண்ணா. ஆசை ஆசை அக்கா நீங்கள் எவ்வளோ? சக்கை கிலோ என்ன விலை? சக்கையா அண்ணா? உங்களெல்லாம் ஃப்ரீ அண்ணா. என்ன சூப்பர் ஆனோ? ஆ சூப்பராக கேட்டோ, அடிபொலி. ரமேஷ் பெருமாள் சூப்பராக கேட்டோ, குழப்பம் இல்லை. சூப்பர் அண்ணாண்ணா. ஓ ஆனோ ஆனோன்னு வரேன். ஆ ஓகே ஓகே. வாங்க மக்களே வாங்க. என்ன ஓடிடுங்க மக்கா. நீங்கள் போயிட்டல மக்கா? யாருமே வர மாட்டாங்க மக்கா நம்ம லைவுகளை. நம்ம எல்லாம் வந்து வேஸ்ட்டு மக்கா. பயங்கர வெயில் கேட்டலா? இங்கே ஒரே வெயில். ம் நம்மகிட்ட நம்ம தின்னுண்டு லைவ் விட்டால் தான் நமக்கு பேச முடியும். கேட்டா இருந்து பேச நமக்கு தெரியாது. பேச்சலா எல்லாரும் லைக் இடாண்டா என்ன? யாரும் லைக் இடணும்னு சொல்லிட்டு இஞ்சாராண்டாங்க. லைக் இடாண்டா. நீங்கள் பேசின மட்டும். ஏன்னா நண்பர்கள் நிறைய பேர் வருவணும், யாரையுமே காணலை. அவங்கள்ட்ட பேசலான்னு தான் வந்தேன். நம்ம வீட்டில் உள்ளதான் ப்ரோ, நம்ம வீட்டில் உள்ளதான் ப்ரோ. நம்ம வீட்டில் தான் இது நம்ம பிளாமரம் நிற்க. என்ன தம்பி நீ? வாவ் அப்படியா? நாகர்கோயிலா? Super super. நம்ம ஆசாரி பழம் தான். என்ன ஆசாரி பழம் தான்.
ஆசாரிப்பாளையத்தில் இந்த நாகர்கோவில் എവിടാ? രമേശ് ബ്രോ പോവാണോ? വീട്ടിലെല്ലാം കുഴപ്പമില്ല മക്ക. അങ്ങനെ ജീവിതം ഒരു കാൽവരി യാത്ര, മനുഷ്യ ജീവിതം. പിന്നെ കുഴപ്പമില്ലാതെ പോകുന്നു. സുഖമായിട്ടിരിക്കുന്നു എല്ലാവരും. നിങ്ങളുടെ വീട്ടിൽ മക്കളൊക്കെ സുഖമായിട്ടിരിക്കുന്ന? നമ്മ ചേട്ടൻ മക്കളൊക്കെ സുഖമായിട്ടിരിക്കുന്ന? നല്ല മധുരമുണ്ടോ? നല്ല സൂപ്പർ മധുരമാണ് കേട്ടോ. അടിപൊളി മധുരമാണ്. ഞാൻ കള്ളം പറയുന്നില്ല, നല്ല മധുരമാണ്. ഇന്നും പഴുക്കാനുണ്ട്. പിന്നെ നമുക്ക് കൊതിയെടുത്തു, അതുകൊണ്ട് പെട്ടെന്ന് കണ്ടിച്ചു പഴുക്കുന്ന മുമ്പ്. കുഴപ്പമില്ല, നല്ല മധുരമുണ്ട് കേട്ടോ. ഈ പൂഞ്ചിയുടെ എന്തോ മധുരമാണെന്നറിയാമോ? ചുമ മധുര. ചക്ക തിന്നുന്നതിനെക്കാട്ടിലും ഇത് ഭയങ്കര ടേസ്റ്റാണ് ഈ പൂന്തി തിന്നുന്നത്. ജോസഫ് അണ്ണാ വാങ്ങണ്ണ, அப்புறம் காப்பி குடிச்சலா? சுகமாയിട്ട് இருக்குதீங்களா? மக்கா வாருங்க மக்கா, பேத்தியலா? ஏன் மக்கா எல்லாரும் பேத்தியலா? வரமாட்டீங்களா? செம்பருத்தி இல்லை, இது பட்டு விழாவாங்க அந்த கேட்டலா? இவ்வளோதான் காய்ச்சான். அது வரிக்கதான் செம்பருத்தி. நாகர்கோவில் கோட்டாறு. கோட்டாரில் எவிடம்? கோட்டாரில் நான் ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம் சாப்பாடு கொடுக்க வருவேன். ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, அதில் அந்த ஒரு ஒயின் ஷாப் இருக்குல்ல ரயில்வே ஸ்டேஷன்ட்ட, அதுக்கிட்ட ரெண்டு மூணு கண்ணு தெரியாமல் இருப்புன்னு பார்த்தீங்களா? நான் இடைக்கு இடைக்கு ஒரு மாதத்துக்கு இருக்க அஞ்சால கொஞ்சம் சாப்பாடு எல்லாம் பாவப்பட்டையில் கொண்டு கொடுக்க வருவேன். அந்த பக்கமா உங்க வீடு? ஓகே, என்ஜாய் அண்ணா. Thank you அண்ணா. என்ன இது வரிக்கை சக்கை தான் செம்பருத்தி. இது பட்டு விழாவாங்க. ஆ ஆ என்னாச்சு? ஆ ஆണോ? ஆ, வரட்டே. மக்களே, அப்போ நான் இப்போ போயிட்டு வரேன்னா, இன்னும் ஒரு சின்ன வேலை வந்துட்டு பக்கத்து வீட்டில். என்ன சாரிண்ணா, நம்ம நைட்டு புற பார்க்கேண்ணா.